சரி விடுக்கா, இப்படிலாம் நடக்கும்னு தெரிஞ்சா நடக்குது, விடு.
டேய், நான் உனக்கு என்னடா பாவம் பண்ணேன்?
விடுக்கா, சத்தியமா ஒருத்தன் மொட்டையா மெட்டர்னிட்டி போட்டோ ஷூட் தான்க்கா சொன்னாங்க.
உன் பேச்ச நம்பி தானே நாங்க போனேன். அங்க போனா ஒரு நாய்க்கு மெட்டர்னிட்டி ஷூட் பண்றாங்க. என்னடா நினைச்சுன்னு?
சரி விடு, இதுவும் புது எக்ஸ்பீரியன்ஸ் தானே.
மயிர எக்ஸ்பீரியன்ஸ். ஆடி மாசம் வந்தாலும் வந்துச்சு, கேவலம் ஒரு நாய்க்கெல்லாம் போட்டோ ஷூட் எடுத்து இந்த மாசம் ஓட்ட வேண்டியதா இருக்குல்ல.
விடு, அதுவும் ஒரு வைல்ட் லைஃப் போட்டோகிராஃபி தானே.
எதே டாக் வைல்ட் அனிமலா உனக்கு?
இல்லையா?
எவனும் போட்டோ ஷூட் எடுக்க வர மாட்டான், ஒருத்தன் கூட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எடுக்க வர மாட்டான். இப்படிலாம் இருந்தா நான் எப்படி வாடகை கொடுப்பேன், எப்படி கரண்ட் பில்லு கட்டுவேன், எப்படி என் கேமராக்கு இஎம்ஐ கட்டுவேன்?
ஐயோ உடுக்கா, ஒரு போட்டோகிராஃபர் லைஃப்ல இப்படிலாம் நடக்கதான் செய்யும். அக்கா
ம்
அக்கா அக்கா அக்கா, நீ எனக்கு மட்டும் அக்கா இல்ல, இந்த ஊருக்கே அக்கா.
ம் சொல்லு. சொல்றா. ஆ, ஒன்னும் புரியலையே.
அடி அக்கா, டெய்லர் அக்கா, ஜிம் அக்கா, யோகா அக்கா, இவங்க வரிசையில நெக்ஸ்ட் நீ தான் போட்டோகிராஃபர் அக்கா.
போட்டோகிராஃபர் அக்காவா? ஆமா, இவங்களாம் என்ன பண்ணுவாங்க?
அக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் டெய்லர் அக்கா என்ன பண்ணுவாங்கன்னா, ட்ரெஸ்ஸை தச்சு அதை ஒரு வீடியோ எடுத்து அதுவே ஒரு கோர்ஸா போடுவாங்க. அந்த மாதிரி நீயும் போட்டோகிராஃபி பத்தி எல்லா இன்ஃபர்மேஷனும் சொன்னா அதை வீடியோவா எடுத்து கோர்ஸா போட்டு பிசினஸ் பண்ணலாம். அதை பார்த்து ஒரு 30-40 பேர் நம்ம கிட்ட வருவாங்க, நம்மளும் காசு அல்லலாம்.
சூப்பர்ரா, செம்ம பிளான். இப்போ நான் என்ன பண்ணும்?
நீ ஒன்னும் பண்ண வேணாம், நான் உன்னை வீடியோ எடுக்கிறேன், நீ போட்டோகிராஃபி பத்தி எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணு, அதை அப்படியே கோர்ஸா போட்டு பிசினஸ் பண்றோம்.
செம்ம. இந்தா,
அக்கா. ஆ ஆ ஆ ஆ
இப்படி வை, இப்படி வை, இப்படி வை. இன்ஸ்டாக்கு. ஆ, ஓகே, ரெடியா? ஓகே. ஹாய் மக்களே, நான் தான் உங்க போட்டோகிராஃபர் அக்கா. இன்னைக்கு நான் உங்களுக்கு போட்டோகிராஃபி எப்படி பண்றதுன்னு சொல்லி கொடுக்க போறேன். சோ இதுதான் கேமரா. இது வந்து பாடி ஆஃப் the camera, இதுதான் லென்ஸ். சோ ஒரு ஆப்ஜெக்டை லைட் வழியா இந்த லென்ஸ்ல நீங்க ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கும்போது அது இந்த லென்ஸ்ல இப்படி இப்படி தாண்டி இந்த பாடி ஆஃப் the கேமரால விசிபிளா தெரியும். அதுதான் பேசிக் ஆஃப் the photography.
One week later.
டேய், நம்ம போட்ட வீடியோ செம்ம ரீச்டா.
ம்
வெறும் 10 போஸ்ட்ல 10K followers ஏறிட்டாங்க.
செம்மல.
ஆமா, ஆனா எவனுமே கோர்ஸ வாங்க மாட்றானே.
ஹலோ.
சார், உங்கள் கோர்ஸ் பற்றி பேசணும்.
ஆ அது ஒரே செகண்ட். கோர்ஸ்
சொல்லுங்க.
அக்கா, 6K போட்டிருந்தீங்க, அவ்வளோ பே பண்ணணுமா?
ஆமாப்பா, லைவ் கிளாஸ்னா 8K.
ஆனால் ஆடி மாசமாக இருக்கே, நான் நெக்ஸ்ட் மந்த் ஜாயின் பண்ணவா?
ஐயோ, இந்த மந்த் நீ ஜாயின் பண்ணா நிறைய டிஸ்கவுண்ட் தரேன்ப்பா.
இல்லைக்கா, நீங்கள் நெக்ஸ்ட் மந்த் எவ்வளோ சொன்னாலும் பரவாயில்ல, நெக்ஸ்ட் மந்த்தே ஜாயின் பண்ணிக்கிறேங்க்கா.
ஐயோ, ஒரு நிமிஷம் தம்பி தம்பி. ஏண்டா, நமக்கே ஆடி மாசத்தை எப்படி ஓட்டுறதுன்னு தெரியாம தான் இந்த கோர்ஸ போட்டோம். இவன் ஆடி மாசமா இருக்கு ஜாயின் பண்ண மாட்டேன்றான். ச்சே.
ஒடுக்கா, அவன் அவன் கஷ்டம் அவன் அவனுக்கு தெரியும்.
ஐயோ, இவன் யாரு? ஹலோ,
அக்கா, வளசரவாக்கம் மூணாவது தெருலேருந்து கால் பண்ணுறோம்.
அதுக்கு
ஒரு டெத்து விழுந்துருச்சு, ஃபோட்டோ மட்டும் எடுக்கணும், எடுத்து தரீங்களா?
5 நிமிஷத்துல வரேன். வாடா, இந்த மாசத்தோட ஃபர்ஸ்ட் ஆஃபர் கேமரா தூக்குடா, வாடா.